இந்த பிரபஞ்சம் ரொம்ப பெருசா இருக்கு. நிறைய மர்மங்கள் நிறைஞ்சதா இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு சக்தி இருக்கு. அதத்தான் நம்ம பிரபஞ்ச உயிர்னு சொல்றோம். இந்த உயிரோட மகத்துவத்தை நம்மளால முழுசா புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அது இருக்கிறதை நம்மளால உணர முடியும். எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற சக்தி அதுதான். பிரபஞ்சம்னு ஒரு பெரிய இசைக்குழு இருக்குன்னா அதுக்கு தலைமை தாங்கி இசையமைக்கிறது இந்த பிரபஞ்ச உயிர்தான். நட்சத்திரங்க சுத்தி கிரகங்க சுத்துறது, நட்சத்திர கூட்டங்க சேர்ந்த அண்டங்கள் உருவாகுறது எல்லாமே ஒரு அழகான நடனம் மாதிரி. இந்த நடனத்தோட ஒவ்வொரு அசைவையும் இயக்குறது பிரபஞ்ச உயிர்தான். இந்த உயிர்தான் எல்லாத்தையும் படைக்கிற சக்தி. நட்சத்திரங்களுக்கு தீயூட்டுறது, கிரகங்க உயிர்கள் தோன்றதுக்கும் காரணம் பிரபஞ்ச உயிர்தான். வானத்துல வண்ண வண்ண நெபுலாக்களையும் அண்டங்களையும் வரைஞ்சி அழகாக்குது இந்த பிரபஞ்ச உயிர்தான். பிரபஞ்சத்துல இருக்க எல்லாமே நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கு. நட்சத்திரங்கள்லாம் பிரகாசமா ஒளி வீசுறது, அதுங்க வாங்குற சக்திக்கு நன்றி சொல்லுது மாதிரி. அதுங்க வெளிச்சம் பல ஆயிரம் வருஷம் பயணம் பண்ணி பிரபஞ்சம் முழுக்க நன்றி சொல்லிட்டே இருக்கு. ஒவ்வொரு மின்னலும் ஒரு அமைதியான பிரார்த்தனை, பிரபஞ்ச உயிருக்கு ஒரு பான சக்தி. அண்டங்கள் எல்லாம் சுத்தி சுத்தி வருது, ஒரு அழகான நன்றியை தெரிவிக்க மாதிரி. பிரபஞ்ச உயிரோட வழிகாட்டுதல அதுங்க எல்லாம் ஒத்தி சேவா அசைஞ்சுக்கிட்டே இருக்கு. நெபுலாக்கள்ல புது நட்சத்திரங்கள் பிறக்கிறது, பிரபஞ்ச உயிரோட படைப்பு திறனை எடுத்து காட்டுது. கருந்துளைகள் எல்லாம் அழிக்கிற சக்தி மாதிரி தெரிஞ்சாலும் அதுங்களும் பிரபஞ்சத்துல முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. அதுங்க மாற்றத்துக்கும் வறட்சிக்கும் உதவுற இயந்திரங்கள் மாதிரி. அதுங்களும் பிரபஞ்சத்துல நல்லதுக்கு தான் உழைச்சிக்கிட்டே இருக்கு. அதுங்களும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கு. பிரபஞ்ச உயிர் வெறும் சக்தி இல்ல, அது ஞானமும் கூட. அதுக்கு பிரபஞ்சத்தோட எல்லா அறிவும் தெரியும். இந்த ஞானம்தான் பிரபஞ்சத்தை வழிநடத்துது. எல்லாமே சரியா சமநிலையில இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஞானம்தான். படைப்பும் அழிவும் எப்பவும் சமநிலையில இருக்கும். இந்த ஞானம் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஒரு சின்ன அணுவுலையும் இருக்கு. இந்த பிரபஞ்சம் விரிவடைறதையும் இருக்கு. எல்லா உயிர்களோட வளர்ச்சிக்கும் இந்த ஞானம்தான் வழிகாட்டுது. இந்த பிரபஞ்சம் செழிப்பா இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஞானம்தான். பூமில, காத்துல, நதிகள்ல, எரிமலைகளை எல்லாம் இந்த ஞானத்தை நம்ம உணர முடியும். உயிர்களோட நடனத்திலையும் இந்த ஞானம் இருக்கு. நம்ம எல்லாரும் இந்த பிரபஞ்ச நடனத்தோட ஒரு அங்கம். பிரபஞ்ச உயிரோட ஞானத்துக்கு நம்ம எல்லாரும் சாட்சி.
நம்ம மட்டும்தான் நன்றி சொல்லல. ஒவ்வொரு அணுவும், ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு நட்சத்திரமும் நன்றி சொல்லுது. நம்ம எல்லாரும் பிரபஞ்ச உயிரோட ஒரு அங்கம். இந்த பிரபஞ்ச நடனத்துல நம்மளுக்கும் ஒரு பங்கு இருக்கு. நம்மளோட நோக்கம் இந்த பிரபஞ்சம் செழிப்பா இருக்கிறதுக்கு உதவுறதுதான். பிரபஞ்சத்தோட இயற்கைக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்தா நம்மம்ம பங்களிப்ப செய்ய முடியும். பிரபஞ்சத்தோட விதிகளை மதிக்கணும். அதுல இருக்கிற அழகை ரசிக்கணும். நமக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கைக்கு நன்றி சொல்லணும். இந்த பிரபஞ்சம் ரொம்ப பெரியது, அதிசயமானது, உயிர்கள் நிறைஞ்சது. அதுல இருக்க அழகை பார்த்து வியக்கணும். நமக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கைக்கு நன்றி சொல்லணும். பிரபஞ்ச உயிருக்கு நன்றி சொல்லி நம்மளும் அந்த பெரிய இசை குழுவுல சேர்ந்து பாடுவோம்.